அனைவருக்கும் வணக்கம். இப்ப எங்க இருக்கோம் அப்படின்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அந்த தேர்தல் களத்துல தான் இருக்கோம். இப்ப நம்ம கிட்ட யார் இருக்காங்கன்னு பார்த்தோம்னா நாம் தமிழ் கட்சியோட பொறுப்பாளர் இருக்காங்க. அவங்க கிட்ட இந்த களத்தோட சூழல் எப்படி இருக்குன்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஆனா நீங்க எங்கிருந்து வரீங்க?
வணக்கம் ஐயா, நான் மணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதி திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலிருந்து வர்றேன். மாவட்ட செயலாளரா அண்ணன் பொறுப்பு வச்சு கொடுத்துருக்காங்க, பொறுப்பு வச்சுட்டு இருக்கோம். களத்துல 2014 16ல இருந்து அண்ணனோட களத்துல நேரடியாக களத்துல இருக்கோம். கடந்த இடைத்தேர்தலும் சரி, தேர்தலுக்கு சட்டமன்ற தேர்தலிலும் சரி, குறைஞ்சபட்சம் 2014 இருந்து தொடர்ந்து களத்துல நம்ம தேர்தல் களத்துல பணியாற்றிட்டு வரோம். முழுமையா களம் எங்களுக்கு சாதகமா இருக்குது. நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமா இருக்குது. வெற்றி வாய்ப்புகள் உறுதியா இருக்குது. கள நிலவரம் அதுதான்.
இல்ல, இப்ப என்னன்னா செய்தியை பார்க்கும்போதோ ஊடகத்துல பார்க்கும்போது என்னன்னா சீமான் அவர்கள் வந்து எங்க பகுதியில வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாது அப்படின்னு எதிர்ப்பு தெரிவிக்கிற காணொலிகள் நேற்று நிறைய பரவப்பட்டது. அது எந்த அளவுக்கு உண்மை?
அது வெறும் 4% தாங்க. 4% 3% இருக்கக்கூடிய மக்கள் மட்டும்தான் அந்த பெரியாரை உள்வாங்கிட்டு இருக்கவங்க. அவங்க பெரியாரை வந்து ஒரு பிம்பமா கட்டமைச்சுக்கிட்டு இருந்தவங்க, அதனால பயனடைஞ்சவங்க தான். மித்தக்கூடிய இருக்கக்கூடிய இங்க தொகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து உறவுகளுமே இன்னைக்கு எதிர்பார்ப்போடு இருக்காங்க. கடந்த முறை இடைத்தேர்தல் அப்போ வந்து பார்த்தப்ப எங்களோட கள நிலவரம் படி பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து சரியான ஒரு ரெஸ்பான்ஸே கிடையாது. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் தான் வேணும் அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. இப்ப அதே கூட்டணி இருக்க கட்சி திமுக கட்சிக்கு எந்த விதமான இதுவுமே கிடையாது, மரியாதையுமே கிடையாது. அவங்க எதிர்பார்த்திருக்காங்க, நாம் தமிழர் கட்சி களத்துல வருவாங்களா, யாரா வருவாங்களா அப்படின்ற மாதிரி மக்கள் எதிர்பார்த்திருக்காங்க. அந்த ஏக்கம் தெரியுது. 3.5 வருடத்தை அவங்க வந்து இழந்துட்டதா முழுமையா உணர்றாங்க மக்கள். அதனால கள நிலவரம் எங்களுக்கு வந்து சாதகமா இருக்குது. இதுல கண்டிப்பா ஈரோடு கிழக்கு உறுதியா நாங்க வெல்லுவோம். அதுல எந்த மாற்ற கருத்தும் கிடையாது. அண்ணன் வச்ச பெரியாரை பத்தி பேசினால எங்களுக்கு எந்த விதமான பின்னடைவும் இந்த காலத்துல இல்லை. நான் முழுமையா இது பண்ண வரைக்கும்.
ஒரு பெரியாரை பத்தி பேசணும்னு சொல்லும் போதுதான் வருது. இப்ப மீண்டும் மீண்டும் சீமான் அவர்கள் வந்து பெரியாரையே தாக்க வேண்டிய காரணம் என்ன?
இல்ல, நீங்க பெரியாரையே தூக்கிட்டு வர வேண்டிய காலம் என்ன? இப்ப இறந்ததுக்கு அப்புறமேட்டு ஒருத்தரை பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்ற தத்துவார்த்தவாதிகள் அதே பெரியாரை வச்சு அரசியல் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? பெரியார் இறந்துட்டாரு, அவரை பத்தி பேசி அவரை வச்சு அரசியல் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இன்னைக்கு செய்த அந்த 3 ஆண்டு சாதனைகளை சொல்லி கூட இது பண்ணிருக்கலாம் இல்லையா? இப்போ எங்களுக்கு நாங்க இன்னும் ஆட்சி அதிகாரத்துக்கு வரல. நாங்க வந்து சொல்றோம், முழுமையா சொல்றோம், எங்களோட நாங்க இதை வந்து செய்வோம்னு சொல்றோம். 3 ஆண்டு செய்தவர்கள் வந்து அந்த தத்துவத்தை சொல்லி இன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்பயே வந்து லிஸ்ட் எடுத்துட்டு தான் இருக்காங்க, காசு பணம் கொடுக்கறதுக்கு லிஸ்ட் எடுத்துட்டு தான் இருக்காங்க. இது நடந்துகிட்டு தானே இருக்குது. அவங்க பெரியாரை பத்தி பேசினா அவங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ? இதுல 4% 3% தான் இங்க அந்த அவங்க சார்ந்தவங்களே இருக்கிறாங்க, சமூகம் சார்ந்தவங்களே இருக்காங்க. அவங்க தான் வந்து இதை பரப்பிக்கிட்டு இருக்காங்க, அதாவது பெரியாரை பத்தி பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க, அவ்வளவுதான்.
திமுக இதை செய்ததுதான். முதல் முதல்ல வந்து இது வரைக்கும் நம்ம ஒரு தொடர்ந்து பெரியாரை பத்தி 20 வருஷம் விமர்சனங்களை வச்சா கூட அதுல முன்னிலை வைக்கக்கூடிய திமுக தான். ஏன்னா திமுக வந்து அவ்வளவு தூரம் பேசி முடிச்சிட்டாங்க. அதனாலதான் அவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து நம்ம இப்பதான் வந்து பெரியாரும் பேசினாருன்னு தான் சொல்றோம். நம்ம அதுக்கே இவ்வளவு தூரம் சண்டை போடுறதுக்கு அவசியம் இல்லை. பெரியார் பேசின விஷயத்த அண்ணன் பேசியிருக்காங்க. எதுவுமே அண்ணன் எட்டு கட்டி எடுத்து பேச வேண்டிய அவசியம் உங்களுக்கு கிடையாது. பெரியாரும் பேசினார், அவ்வளவுதான். பெரியார் தான் பேசினார்ன்றதுல நாங்க முரண்படுறோம், அவ்வளவுதான்.
நீங்க சொல்றீங்க பெரியாரும் பேசினார், பெரியாரும் முன்னெடுத்தார் அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி முன்னெடுத்த பல சமூக சீர்திருத்தங்களா போராளிகளெல்லாம் இப்ப எங்க அவரோட புகைப்படமோ இல்ல அவங்களை குறித்து எந்த ஒரு செய்தியுமே பரப்பாததுக்கு காரணம் என்ன?
அதுதான் திராவிடம், அதுதான் திராவிடம். உங்கள் ஆதிப்பாட்டங்களோட அயோக்கிய தேச பண்டிதர் எல்லாத்தையுமே வந்து இவங்க அடையாளப்படுத்த விட்டுறாங்க. அண்ணன் சொல்லக்கூடிய போராளிகள் அத்தனை பேர் இருக்காங்க. மொழி போருக்காக, மொழிக்காக தியாகம் பண்ண இன்னும் இருந்த அத்தனை தலைவர் இருக்காங்க எங்கள்கிட்ட. பெரியார் எடுத்துட்டு வந்து பெரியார் தந்தை பெரியார்னு சொன்னா நீங்க சொல்லிங்க, எங்களுக்கு தந்தையர்கள் இருக்காங்க, எங்களுக்கு பாட்டன், நாங்க ஒன்றும் எதுவுமே இல்லாத ஒரு இது கிடையாது, சமூகம் கிடையாது, எங்களுக்குன்னு எல்லாமே இருக்காங்க. நீங்க அவங்கள முன்னிலைப்படுத்தாட்டி கூட பரவாயில்ல, நீங்க இவங்களை முன்னிலைப்படுத்துறதை விட்டுருங்கன்னு தான் நாங்க சொல்றோம். தமிழ் தேசியவாதிகள் எங்களுக்கு போராளிகள் இருக்காங்க, எங்க மொழி போர் தியாகிகள் இருக்காங்க. நீங்க இப்போ இன்னைக்கு ஸ்டாலின் வந்து முதல்வர் ஸ்டாலின் வந்து வீர வணக்கம்லாம் செலுத்திட்டு இருக்காரு. வீர வணக்கம்னா அவங்களோட வரலாறுலே கிடையாது. ஓகேங்களா? இப்போ நாம் தமிழர் கட்சி வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் வந்து வீர வணக்கம் பேசுற அளவுக்கு வந்துச்சு. ஆனா வந்து எங்களுக்கு ஒரு தனி சித்தாந்தம் இருக்கு. உங்க சித்தாந்தத்தை எடுத்துங்க, உங்க சித்தாந்தத்தை வந்து நாங்க குறை சொல்ல வரல. ஆனா எங்க சித்தாந்தத்தை நீங்க வந்து குறைப்பு மதிப்பிட்டீங்கன்னா உங்க சித்தாந்தத்தை எடுத்து நாங்க வேற இடத்துல தெருவில் தான் வருவோம். அதான் நீங்க அதை பண்ண வரீங்க.
இப்ப நீங்க இந்த திராவிடம் பேசுறதுக்கான முழு சுதந்திரமும் வந்து திராவிட கட்சிகளா திமுக கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்ல வரீங்க. ஆனால் திமுகக்கு இடையில அதிமுகன்ற ஒரு கட்சி பல வருடங்களாக தொடர்ந்து 10 வருடம் 5 வருடம் பல முறை ஆட்சி அதிகாரத்துல இருந்திருக்கு. அப்பெல்லாம் இல்லாத ஒரு பிம்பம் ஏன் இப்ப மட்டும் இருக்கு? அப்ப அவங்க வந்து பெரியாரை வந்து பேசவே இல்லையா, இல்ல பெரியாரை வந்து அவங்க ஏத்துக்கிட்டாங்க?
இது திராவிட கழகத்துல இருந்து திமுக வந்தது. திமுக பக்கத்துலதான் அதிமுக. இப்போ அதிமுகவோட வந்து விக்ரசனா அதிகமா இன்னைக்கு வந்து பெரியாரை பயன்படுத்தி இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துல அனைத்து நாசகார திட்டங்களுக்கும், இன்னைக்கு தமிழகத்தில் நடத்தக்கூடிய அனைத்து நாசகார திட்டங்களுக்குமே முதல் கோடு போட்டது வந்து பாத்தீங்கன்னா திமுக தான். நாங்க அதனாலதான் வந்து திமுக பக்கத்து சாயிரோம், திமுக ஒரு எதிரியா பாக்குறோம், நாங்க அரசியல் எதிரியா பாக்குறோம், கொள்கைவாதியாகவும் தத்துவத்துக்கும் எங்களுக்கு எதிரானவங்களும் நாங்க பாக்குறோம். அதுல அதிமுக திராவிட கட்சிகள் தான் மொத்த அர்த்தமாக நாங்க சித்தரிக்கிறோம். அதுல எங்களுக்கு வந்து தனித்தனி வேறுபாடுலாம் கிடையாது. திராவிட கட்சிகள் எல்லாமே எங்களுக்கு தமிழ் சித்தாந்தத்துக்கு எதிரிகள் தான் அவங்க. அவங்களுக்கும் எங்களுக்கும் கொள்கையில நிறைய முரண்படுது. எங்கள் மண்ணுக்கான அரசியலை நாங்க முன்னெடுக்கணும்னு வந்திருக்கோம். நாங்க எவ்வளவு காலம் கழிச்சு வந்திருக்கோம். சுதந்திரம் பெற்று எத்தனை வருஷம் ஆயிடுச்சு. இவ்வளவு நாள் கழிச்சு நாங்க வந்து எங்களுக்கான அதிகாரத்தை நாங்க உணர்ந்து வர்றோம். அப்ப அவங்க வழி விட்டுட்டு போறதா மரியாதை. இந்த ஒரு நாள் எங்களை ஆண்டிங்க, எங்க அதிகாரத்தை பயன்படுத்திங்க, நிலவளம் நீர்வளம் எல்லாத்தையும் எல்லாம் வித்து இதுக்கு மேல ஒண்ணும் கிடையாது அப்படின்ற பட்சத்துக்கு கொண்டு வந்துட்டீங்க. இனிமேலாவது எங்களை வாழ விடுங்கன்றதுக்காக தான் நாங்க வந்து தமிழ் தமிழ் தேசியத்தை எடுத்து வர்றோம். அதுலயும் எங்களை வந்து 1008 அவதூறுகள், அண்ணனை வந்து அவ்வளவு அவதூறுகள், எந்த ஒரு அரசியல் தலைவருக்கும் இல்லாத அவதூறுகள். எது சொன்னாலும் ஒரு அரசியல் ரீதியா வந்து நீங்க வந்து அணுக மாட்டீங்க. எங்களை வந்து ரொம்ப திரும்பப்படுத்துறீங்க. நீங்க திரும்பப்படுத்துறது எங்களுக்கு பெருமை தான். ஏன்னா நாங்க வந்து ஆட்சி அதிகாரத்தை பிடிப்போன்ற நம்பிக்கை நாங்க முன்னத்தோட வேகமா நாங்க போயிட்டு இருக்கோம் களத்துல. அண்ணனும் வந்து முழுமையா உள்வாங்கிக்கிறாங்க, உள்வாங்கிட்டு நாங்க பயணிக்கிறோம். இந்த பயணத்துல பாதையில எந்த குழப்பமும் எங்களுக்கு கிடையாது. எங்க சித்தாந்தம் உறுதியா வெல்லுன்றதுல நம்பிக்கையா இருக்கும்.
சரி, இப்ப நேற்றுக்கு ஒரு கருத்து முன் வச்சாரு, பெரியார் மண்ணு இல்ல இது, பெரியாரே எங்களுக்கு மண்ணுதான் அப்படின்னு சொன்னாரு. ஆனா இப்ப செய்தியாளர் சந்திப்புல இன்னைக்கும் அதையே தொடர்ந்து சொல்றாரு, அந்த பெரியார் மண்ணுதான் அப்படின்னு, அதாவது பெரியாரே எங்களுக்கு மண்ணுதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஈரோடு கிழக்கு தேர்தல்ல அவங்களோட வெற்றி வாகை வந்து எப்படி இருக்கும்?
இல்ல, அவரு பொழைக்க வந்ததுதான். பெரியாருக்கு வந்து தனியா மண்ணு கிடையாது. இது தமிழ் தேசிய மண், ரைட்டுங்களா? தமிழர்களோட மண் இது. பெரியாருக்கான மண் கிடையாது, அவருக்கான மண் கிடையாது. அவர் பிழைக்க வந்தவர் தான், ரைட்டுங்களா? அவர் பிழைக்க வந்து இங்க இருந்தவர் தான். அவரோட மண் சொல்லல, எங்களோட தாய்மண் இது, எங்க பூமி இது. நாங்க எங்களுக்கான விஷயத்தை தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அவர் பெரியார் மண்ணா அவர் எங்க ஓங்கோல்ல தான் போய் பண்ணணும், சரிங்களா? அவங்க அங்க பெரியாரிஸ்ட் பேசுறவங்க அங்க ஓங்கோல்ல போய் தான் ஆட்சி பண்ணிக்கணும், ஆந்திரால போய் பண்ணிக்க முடியும். எங்க மண் எங்களுக்கான மண். நீங்க வந்து வந்துட்டீங்க, பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அவ்வளவுதான். அதுக்காக வந்து நீங்க வந்து பெரிய தீர்க்கதரிசி போல வந்து நீங்க உங்களை கட்டமைச்சுக்கிறத வந்து நாங்க விரும்பல. அதை வந்து நீங்க ஒதுங்கி நில்லுங்கன்னு தான் சொல்றோம் நாங்க. நாங்க அதை வந்து அவங்களை சிரமப்படுத்துறது எங்களுக்கு தொழில் என்ன கிடையாது. ஆனா நீங்க வந்து முழுமையா வந்து நாங்க தான் எல்லாம் பண்ணணும் அப்படின்றதுல வந்து நாங்க ஏத்துக்க இல்லை. ஏன்னா எங்களுக்கு வந்து முத்துராமலிங்க தேவரோட நீங்க பெரிய ஆள் கிடையாது, புரியுதுங்களா? எங்க தாத்தா வந்து காமராஜரோட நீங்க பெரிய ஆள் கிடையாது, சரிங்களா? நீங்க பெரியார் பெரியார் சொல்லி நீங்க தான் வந்து உங்களை சிரமப்படுத்திக்கிறீங்க. தயவு செய்து நீங்க ஒதுங்கி அமைதியா இருந்தீங்கன்னா இருக்கிற பேராவது காப்பாற்றப்படும். இன்னும் நீங்க களத்துல வந்து நீங்க முழுமையா வந்து இதை பத்தி பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்க தான் சிரமப்பட்டு போவீங்க. ஏன்னா இன்னும் அண்ணனுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கு. எல்லாருமே உறவு எல்லாருமே வச்சிருக்காங்க. எல்லா ஆதாரமும் யார்கிட்டயும் நாங்க ஆதாரம் இல்லாமலும் பேசுற ஆளுகள் கிடையாது. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறோம். அதனால தயவு செய்து அமைதி காத்து உங்க இருக்கிற பேரை தக்க வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் சொல்லுவோம். அதாவது அண்ணன் சொன்ன மாதிரி மண்ணோட மண்ணாதான் போகும் பெரியார் சித்தாந்தம்.
சரி, ரொம்ப நன்றி. இந்த நெருக்கடியான நேரத்துல எங்களோட உங்க கருத்தை பகிர்ந்துக்கிட்டது
நன்றிங்கய்யா. உறுதியா களத்துல வெல்லுவோம். உங்களோட பங்களிப்பு என்னவோ அதை செய்யுங்க. நன்றி.
கண்டிப்பா வாழ்த்துக்கள்.
நாம் தமிழர்.